Star online astro TV உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
சௌரிராஜன் ஐயா அவர்களை மனம் குளிர பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம். அங்கே உட்காந்து கூட பேசுங்க, அன்லிமிட்டட். ஐயா வந்து ஒரு ச இதில் உட்காந்து பேச சொன்னார். ஏன்னா உட்காந்து பேச எனக்கு வராது, அதனால் நீங்கள் வாங்க, நீங்கள் உட்காந்து பேசுங்க.
ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம். சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குபள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார் மயில் வாகனனை சாம் துணை போதும் மறவாதவர்க்கொரு தாழ்விலையே. மாலோன் மருகனை மன்றாடி மைந்தனை வானவர்க்கும் மேலான தேவனை மெய் ஞான தெய்வத்தை மேதினியில் சேலார் வயல் பொழில் சூழ் செங்கோடனை சென்று கண்டு தொழ நாலாயிரம் கண் படைத்தலனே அந்த நான்முகனே. போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சியாளர்களுடைய சங்கத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய நாகலிங்க சுவாமி அவர்களே, அருமை செயலாளர் மரியாதைக்குரிய முருகேசன் ஐயா அவர்களே, இணைச் செயலாளர் மரியாதைக்குரிய ஜெகநாதன் ஐயா அவர்களே, மற்றும் இந்த சங்கத்திற்கு உற்ற துணையாக இருக்கக்கூடிய ஆன்றோர்களை சான்றோர்களே, உங்கள் அனைவரையும் இந்த இனிய வேளையிலே வணங்கி மகிழ்கின்றேன். என்ன பேசுகிறதுக்கு சொல்கிறத விட நான் முருகேசன் ஐயாவுக்கு தெரியும், எப்போ வந்தாலும் ஆர்வமாக சின்ன குழந்தை மாதிரி டிஎன்ஏ என்று சொல்லக்கூடிய மரபணு ஜோதிடத்தை பேசுவதிலே ஆர்வம் கொண்டவர். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கலையிலே ஆர்வமுடையவராக இருப்பார். மரியாதைக்குரிய முருகேசன் ஐயா அவர்கள் சந்திரநாடி என்று சொல்லுவார். மரியாதைக்குரிய சாரஜோதிட வித்தகர் மரியாதைக்குரிய சூரியனார் அவர்கள் சாரஜோதிடத்திலே வித்தகராக இருப்பார். அதுபோல் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பாருங்க, சிவசூரியன் ஐயா வந்திருக்காருங்க. ஐயா நாகலிங்க சுவாமி ஐயா ஒரு நிமிஷம் இங்க வாங்க. ஆகையினால இப்போ ஐயா சொன்னார், லக்னாதிபதி சுக்கிரன் சாரத்தில் நின்றால். பக்கத்தில் முருகேசன் ஐயாட்ட கே ஒரு கேள்வி கேட்டேன், ஏங்கய்யா நெருப்பு ராசிக்கு மட்டும்தானே அது பொருந்துன்னு ஒரு கேள்வி கேட்டேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பரணி பூரம் பூராடம் அது சுக்கிரனுடைய நட்சத்திரம். அப்போ லக்னாதிபதி சுக்கிரன் சாரத்தில் நின்றால் அப்படின்னா ஒன்றா மேஷ லக்னமாக இருக்கணும், இல்லைன்னா சிம்ம லக்னமாக இருக்கணும், இல்லைன்னா தனுசு லக்னமாக இருக்கணும். இந்த கேள்வியை நான் அவர்கிட்ட கேட்டேன். வணக்கங்கய்யான்னாரு.
ஆக ஓரளவுக்கு புரிதலை சார ஜோதிடம் நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது என்பதற்கு ஒரு உதாரணத்திற்காக சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. அருமையாக பேசுகிறாங்க. இந்த டிஎன்ஏவை பற்றி ஒரு ரெண்டு ஒரு கருத்துக்களை மட்டும் சொல்வதற்கு உங்களுடைய அனுமதியோடு பேசுவதற்கு அடியேன் இந்த சபையிலே நின்று கொண்டிருக்கின்றேன். நாம் இருபத்தேழு நட்சத்திரம், இருபத்தி ஏழு நட்சத்திரத்தையும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் மூணு மூணு நட்சத்திரம் வீதம் ஒன்பது கிரகத்துக்கும் பிரித்து கொடுத்துட்டோம். உதாரணமாக சொன்னோம்னா அஸ்வினி மகம் மூலம் கேதுனுடைய நட்சத்திரம், பரணி பூரம் பூராடம் சுக்கிரனுடைய நட்சத்திரம், கிருத்திகை உத்திரம் உத்திராடம் சூரியனுடைய நட்சத்திரம், ரோகிணி அஸ்தம் திருவோணம் சந்திரனுடைய நட்சத்திரம். இது போல் ஒன்பது கிரகங்களுக்கும் நாம் மூணு மூணு நட்சத்திரம் வீதம் பிரித்து கொடுத்துருக்கோம். ஆனால் இந்த மரபணு ஜோதிடத்தில் கிரகங்கள் என்பதை கர்மப்பதிவுகளாக சொல்லுவார்கள். சூரியனுடைய கிரகத்துக்கு நாம் நட்சத்திரம் சொன்னோம். அதே போல் சூரியனுடைய கர்மப்பதிவிற்குரிய நட்சத்திரங்கள்னு பேசுவாங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, சூரியனுடைய கர்மப்பதிவை வழங்கக்கூடிய நட்சத்திரம் ஒரு நான்கு நட்சத்திரம். இடையிலே ஒரு சின்ன ஒரு செய்தியை மனதார சொல்ல ஆசைப்படுகின்றேன். அடியேன் சென்னையைச் சேர்ந்த மரியாதைக்குரிய விஷால் லோகேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய அன்பர் பல நிகழ்வுகளை இந்த மரபணு ஜோதிடத்தில் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார். அவருடைய யூடியூப் நிகழ்ச்சிகளை இரண்டொன்றை பார்த்துவிட்டு அதனுடைய செய்திகளை இப்பொழுது உங்களிடத்திலே நான் சொல்லிக் கொள்கின்றேன். இப்பொழுது இந்த இனிய சபையின் மூலமாக மரியாதைக்குரிய விஷால் லோகேஸ்வரன் அவர்களுக்கு அடியனுடைய நன்றி அறிதலை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு மரியாதை நிமித்தம், ஒரு மரியாதை நிமித்தமாக. ஆகையினால இது போல் இப்போ சூரியனுக்கு அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி, ஒரு சின்ன ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். நாலு நட்சத்திரமும் சூரியனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி. இந்த பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி என்று சொல்லக்கூடிய இந்த நான்கு நட்சத்திரங்களும் சந்திரனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி. இந்த கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி என்று சொல்லக்கூடிய இந்த நான்கு நட்சத்திரங்களும் செவ்வாயினுடைய கர்மப்பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். இது போல மற்ற கிரகங்களுக்கு கர்மப்பதிவுகளுக்கு நான் மூன்று மூன்று நட்சத்திரங்கள், இதர கர்மப்பதிவு நட்சத்திரங்களுக்கு மூன்று மூன்று கர்மப்பதிவுகளை சொல்லி மொத்தம் எட்டு கிரகங்களுக்கு மட்டுமே கர்மப்பதிவு வழங்கப்பட்டிருக்கிறது. கேதுவுக்கு கர்மப்பதிவு வழங்கப்படவில்லை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கேது நமக்கு பிறவி பயனை தடுக்கக்கூடியவர். இன்னும் சொல்லப்போனால் கேது முக்தியை அளிக்கக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் அந்த கேதுவிற்கு கர்மப்பதிவு வழங்கக்கூடிய நட்சத்திரங்கள் வழங்கப்படவில்லை. இந்த மரபணு ஜோதிடத்தில் ஒரு சின்ன ஒரு விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, லக்னத்தில் குரு நின்றால் அது அஷ்டமாதிபதி சாரம் வாங்கினால், உதாரணமாக சொன்னாங்க, அம்மா சொன்னாங்க, பேசினாங்க, பாக்கியலட்சுமி அம்மா, அருமையாக இருந்தது. பன்னெண்டு பாவத்திற்கும் லக்னாதிபதி அஷ்டமாதிபதியினுடைய சாரத்தில் நின்றால் ஒன்றாம் பாவத்திலிருந்து பன்னெண்டாம் பாவம் வரைக்கும் எடுத்து அழகாக பேசினாங்க. அந்த சார ஜோதிடத்தில் அந்த அமைப்பு அருமையாக இருந்தது. இப்பொழுது அதே சாரத்தை தான் எடுக்கப் போகிறோம். ஆனால் எடுத்தாலும் கூட அந்த சாரத்திற்குரிய கர்மப்பதிவு என்ன என்பதை சொல்லி அதற்குரிய விளக்கம் கொடுப்பார்கள். அதாங்கய்யா, வேற ஒன்றும் இல்லைங்கய்யா. ஒவ்வொருத்தரும் ஒரு கோணத்தில் ஆய்வு செய்கிறாங்க, அவ்வளோதான், அந்த அடிப்படையில் தான். இப்போ உதாரணமாக மேஷ லக்னம் என்று எடுத்துக்கொண்டால் லக்னாதிபதி அஸ்வினி நட்சத்திரத்திலே இருக்கிறார் என்று சொன்னால் அங்கே சூரியனுடைய கர்மப்பதிவிலே நிற்கிறார் என்று பேசுவார்கள். பரணி நட்சத்திரத்திலே இருக்கிறார் என்று சொன்னால் அங்கே சந்திரனுடைய கர்மப்பதிவை வாங்கிவிட்டார் என்று பேசுவார்கள். அதே நேரத்தில் கிருத்திகை நட்சத்திரத்திலே இருக்கிறார் என்று சொன்னால் அங்கே செவ்வாயினுடைய கர்மப்பதியை பெற்றுவிட்டார் என்று சொல்வார்கள். ஐயா ஒரு நிமிஷம், மரியாதைக்குரிய விஜயன் ஐயா அவர்கள் கடந்த ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாலே ஒரு டிவி நிகழ்ச்சியில் பார்த்தேன். அதை நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி நகரத்தில் மனசில் பட்டதை சொல்லணும் இல்லையா? ஆமாம், அந்த நிகழ்ச்சியிலே அரசியலிலே பிரபலமான ஒருவர் சிறப்பான ஒரு இடத்தை பெறுவார் என்பதற்கு நான் யாருன்னெலாம் சொல்லாத, அவரும் வந்து சொல்வார். அதனால் ஒரு சிறப்பான இடத்தை பெறுவார் என்ற ஒரு நிலையிலே அவருடைய முதல் எடுத்த உடனே அந்த நிகழ்ச்சியிலே ஐயா விஜய் அந்த லேடி, இந்த வழி நடத்தக்கூடிய அந்த அம்மா, வேதத்துக்கே வள்ளி, வேதத்துக்கே வள்ளி, ஆ இருக்கட்டும் இருக்கட்டும், பரவாயில்ல, நல்லா இருக்கட்டுங்க. அந்த மேடம் தொடங்கினாங்க. தொடங்கும் போது முதல் சந்தர்ப்பத்தை மரியாதைக்குரிய விஜயன் ஐயா அவர்களுக்கு வழங்கினார்கள். அதனால் எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது, அதை வெளிப்படுத்தணுங்கிறதுக்காக சொன்னேன். சரிங்களா? சரி, இப்பொழுது லக்னத்திலே குரு இருந்தால், எளிமையாக சொல்லி முடிச்சிட்றேன், ஒரு நாலு நாலு கிரகத்துக்கு அஞ்சு கிரகத்துக்கு சொல்லி முடிச்சிட்றேன். லக்னத்திலே குரு இருந்தால் இயல்பாக குருவினுடைய தன்மைகளை பேசுவார்கள். ஆனால் மரபணு ஜோதிடத்திலே குரு பிறந்த நட்சத்திரம் எது என்று பார்ப்பார்கள். குரு பிறந்த நட்சத்திரம் பூசம். பூசம் எந்த கர்ம பதிவை கொடுக்கிறது என்று பார்ப்பார்கள். பூசம் ராகுவனுடைய கர்ம பதவியை கொடுக்கக்கூடிய கிரகம், அந்த ராகுவனுடைய கர்ம பதவியை கொடுக்கக்கூடியது. ஆகையினாலே குரு நின்றால் ராகுனுடைய காரகத்துவங்கள் அங்கு வேலை செய்யும், நேரடியாக குரு வேலை செய்ய மாட்டாருங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் அவங்க அவங்களுக்கு உண்டா உண்டானது. அதே போல் புதன் என்று சொன்னால் ஒரு கிரகம் புதன் இருக்கிறது என்று வச்சுக்கொள்ளுங்க. அந்த புதன் என்று சொன்னால் புதனை வித்யாகாரகன், கல்விக்கு காரகன், மிகச்சிறந்த அறிவுக்கு காரகன் என்றெல்லாம் பேசுவார்கள். ஆனால் புதன் பிறந்த நட்சத்திரம் அவிட்டம். அந்த அவிட்டத்தின் காரணத்தினாலே அவர் சனியினுடைய கர்மப்பதிவை வெளிப்படுத்துவார். அந்த சனியினுடைய காரகத்துவங்களை எல்லாம் இணைத்து பேசுவார்கள். அதே நேரத்தில் செவ்வாய் செவ்வாய் குருவினுடைய காரகத்துவத்தை வெளிப்படுத்துவார். இப்பொழுது லக்னத்திலே சனி இருந்தால் லக்னத்திலே சனி இருந்தால் சனி மந்தக்காரகன் பேசுவாங்க, சனி மந்தக்காரகன். அதே நேரத்திலே சனி, ஆனால் சனியினுடைய காரகத்துவத்திலே முடவன், லேசி, சுறுசுறுப்பாக செயல்பட மாட்டார் என்றெல்லாம் பேசுவார்கள். ஆனால் லக்னத்திலே சனி உள்ளவர்களுக்கு லக்னத்திலே சனி உள்ளவர்களுக்கு சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய இயல்பான குணம் அவர்களிடத்திலே இருக்கும் என்ற ஒரு நல்ல ஒரு செய்தியை இந்த இடத்திலே சொல்லிக்கொண்டு, காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த சனி வந்து ரேவதி நட்சத்திரத்திலே பிறந்திருக்கார். அந்த ரேவதி நட்சத்திரம் செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடியது. ஆகையின் காரணத்தினாலே செவ்வாயினுடைய குணாதிசயம் அந்த சனி பகவானுக்கு இருக்கும். இப்படியாக அருமையாக செய்திகளை சொல்லிக்கொண்டே செல்லலாம். நிறைய செய்திகளை சொல்கிறதுக்கு ஆர்வமெல்லாம் இருந்தாலும் அடுத்தடுத்து நம்முடைய மகான்களெல்லாம் பேசுவதற்கு நமக்கு வழிவிடு. நான் பெரும்பாலும் நான் போகிறதுனுடைய நோக்கமே எல்லா சங்கத்துக்கும் போவேன். நோக்கத்தை சொல்லணும் இல்லைங்க. போகிறதுனுடைய நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மற்றவர்களுடைய கருத்து நமக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறதுனால மற்றவர்களுடைய கருத்தை தெரிந்து கொள்வதற்காக நான் இந்த சபைகளுக்கு வந்து கொண்டிருக்கிறேன் என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு இத்தோடு நிறைவு செய்து கொள்கிறேன். வணக்கம், நன்றி.
ஃபோன் நம்பர் சொல்லுங்க ஐயா.
அடியனுடைய பெயர் ஸ்ரீ சௌரிராஜன். என்னுடைய ஃபோன் நம்பர் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது நான்கு மூன்று ஒன்பது இரண்டு ஏழு. நன்றி, வணக்கம்.
மரபணு ஜோதிடத்தில் ஐயாவுடைய கருத்துக்கள் மிக தெளிவாக எடுத்து அவ்வப்பொழுது கொடுத்து கொண்டிருக்கும் அவருக்கு இந்த சபை பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறது. வாங்க ஐயா, இங்கே இல்லைங்க, வாங்க. ஆ ஆ சரி சரி, ஆமாம், சூப்பர் சீனியர், கரெக்ட். நிச்சயமாக திருச்செங்கோடு ஜோதிட சங்கத்தில் தவறாமல் கலந்து கொள்ளும் எங்கள் குருநாதர் ஐயா சௌரிராஜன் ஐயாவுக்கு எதிர்வரும் அடுத்த மாதம் இருபதாவது ஆண்டை தொடப்போகிற இந்த கருத்தரங்கம். ஆதலால் அடுத்த ஆண்டு மிகவும் சிறப்பாக நடத்த திட்டமிட்டுள்ளோம். அனைவரும் அழைப்பு கொடுக்கப்படும், சிறப்பு விருதுகள் வழங்கப்படும். இந்த சங்கம் அனைத்து உறுப்பினர்களையும் கௌரவிக்க உள்ளது இருபதாவது ஆண்டை நோக்கி. ஸோ அந்த அடிப்படையில் செயல்படும்.